ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்ன விஷயங்கள் காத்திருக்கு, சர்ப்ரைஸ் என்னென்ன இருக்கு அப்படின்ற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோ வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது சேனலுக்கு ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் rasi palangal உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க நோட்டிஃபிகேஷன் மூலமாக. ஸோ நமது rasi palangalai நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படி அமையுது அப்படின்றதெல்லாம் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 22ஆம் தேதிங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 9ஆம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. மாலை நேரத்துல சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்க சிவன் மற்றும் நந்தி தேவனுக்கு நடைபெறும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளை கலந்துகிட்டு சிவன் அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு யாரெல்லாம் திருமண நாள் அல்லது பர்த்டே போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது மிதுன ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, இந்த தினம் மூன்றாம் இடத்துல தனஸ்தானாதிபதி 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. 11ஆம் இடத்துல குரு பகவானும் 10ஆம் இடத்துல ராகு சூரியன் புதன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரகங்கள் காரணமாக இன்னைக்கு நமது மிதுன ராசி நண்பர்களுக்கு தொட்டதெல்லாம் பணமாகக்கூடிய அற்புதமான ஒரு நாள்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பண லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். எல்லா விதமான வியாபாரமும் சிறப்பான லாபத்தை அள்ளி தருங்கிறதுனால வியாபாரிகள் முகத்தில் இன்னைக்கு கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் என்ன மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்குதோ அது எல்லாத்தையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நாளுங்க. அதன் மூலமாக நல்ல நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்குதுங்க. கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் இப்பொழுது நல்ல வருமானம் கிடைக்கும். பொருளாதாரம் மிகப்பெரிய அளவுக்கு உயரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து ஆரோக்கியத்திற்கு கொஞ்சம் செலவு செய்தாலும் அதற்குண்டான நல்ல ஒரு பலன்களை கண்டிப்பாக பெறுவீங்க. ஆரோக்கியம் சீராக மாறுங்க. தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வதற்கு நண்பர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். தொட்ட காரியங்களை வெற்றிகளை பெறும். மேலும் சொந்தமாக வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. இன்னைக்கு உங்களது திறமைகள் என்னவாக இருந்தாலும் சரிங்க, அந்த திறமைக்கு உண்டான அங்கீகாரம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இத்தனை நாளாக உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குறை அதன் மூலமாக அகலுங்க. இவ்வளவு திறமை இருந்தும் நம்ம இவ்வளவு சிறப்பாக வேலை செய்தும் நமக்கு எந்த பாராட்டும் அங்கீகாரம் கிடைக்கலங்கிற வருத்தங்கள்லாம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அதெல்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குங்க. உங்க டேலண்ட்டை முழுமையாக நீங்க வந்து வெளிப்படுத்தலாம். நல்ல அங்கீகாரம், மதிப்பு, கௌரவம் எல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. ஆனா இன்னைக்கு நீங்க பணிவோடு நடந்துக்கணுங்க. செல்வாக்கோடு இருந்தாலும் சரி, நல்ல புகழ் நிறைந்து காணப்பட்டாலும் சரி, நீங்கள் வந்து பணிவு அப்படின்றத மனதில் எப்பவுமே நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியங்க. இப்பொழுது உங்கள் குழந்தைகளுடைய உடற்காரியம் சீராக மேம்படும். அதன் பார்க்கும்போது உங்களுக்கும் நல்ல ஒரு ஆனந்தம் கிடைக்குங்க. அமைதியான நீங்க நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் மூலமாக தான் நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே அமைதியாக இருங்க, பணிவாக இருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் அதிகரிக்குங்க. மனதளவில் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான தேடல் வந்து எப்பவுமே இருந்துகிட்டே இருக்குங்க. சில புதிய விஷயங்களை தேடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஆர்வம் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஆனால் இன்றைய தினம் உங்கள் காரிய வெற்றிகள் வேற லெவலில் பெருகும். நீங்க ரொம்ப கஷ்டம்னு சொல்லக்கூடிய வேலைகளை கூட ரொம்ப சாதாரணமாக செய்து முடிப்பீங்க. அதனால மற்றவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படுத்துவாங்க, எப்படி நீங்க இந்த வேலையை இப்படி சீக்கிரமா செய்து முடித்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பார்த்து மற்றவங்க சர்ப்ரைஸ் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால சூப்பரான ஒரு நாள். கடினமான பணிகளை நீங்க எளிதாக சுலபமாக முடித்து விடுவீர்கள். அதன் மூலமாக உங்க திறமைகள் மற்றவர்களுக்கு புலப்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்களுக்கும் நல்ல ஒரு அற்புதமான மதிப்பு கிடைக்கும். உங்களுக்கு வேலையாட்கள் யாராவது இருக்காங்க, நீங்க வந்து ஒரு ஆஃபீஸை வச்சு ரன் பண்றீங்க அப்படின்னா உங்க அலுவலக பணிகள்ல அல்லது உங்களது வியாபாரத்துல கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்களிடம் நீங்கள் இன்னைக்கு கொஞ்சம் அனுசரித்து போவதன் மூலமாக நல்ல பலன்களை கண்டிப்பாக பெற முடியும். உங்க வியாபார வளர்ச்சிக்காக அது நல்ல ஒரு வாய்ப்பாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கு அப்படின்றத லிஸ்ட் போடுங்க. அந்த தேவைகள் எல்லாமே நீங்க நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். அதை பயன்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. அற்புதமான ஒரு நாள். நீங்க ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நீங்க வந்து வாங்கி கொண்டு மன திருப்தி ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. இன்றைய நாள் முழுவதும் நீங்க சுறுசுறுப்பாக இருப்பீங்க. மேலும் உங்களுக்கு உடல் ஆதாரமும் வந்து சூப்பராக இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் இன்றைய தினம் உங்களுக்கு முழுமையான ஆதரவை தரும். அதனால சந்தோஷமான ஒரு நாள். உங்களுக்கு சௌகரியப்பட்ட, உங்களுக்கு ஆசைப்பட்ட எல்லா பொருட்களையும் வாங்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் நெருங்கிய சொந்த பந்தங்கள், உங்க ரிலேட்டிவ் அல்லது ஃப்ரெண்ட்ஸ் கூட இன்றைய தினம் உங்களுக்கு இனிமையான ஒரு நல்ல நாளாக அமையுங்க. நல்ல செய்தி அவங்க மூலமா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த நாள் தொடங்கும் போதே கூட சில பேர் நெருங்கிய உறவினர்கள் மூலமாக, நண்பர்கள் மூலமாக நல்ல செய்திகளை பெறுவீங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்க காதலருடைய கண்கள் வந்து பொய் சொல்லாதுங்க. நீங்களும் உங்க காதலரும் கண்களால் பேசி நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு நாள். உங்களது மனக்குறந்த காதலரின் கண்கள் சில அற்புதமான விஷயத்தை உங்ககிட்ட சொல்ல காத்திருக்குங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கை இன்னைக்கு நல்ல ரொமான்ஸ் மிக்கதாக உங்களுக்கு அமையுங்க. அற்புதமான ஒரு நாள். அதை நீங்க சிறப்பாக உங்க காதலோட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுவதன் மூலமாக நீங்க அனுபவிக்க முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்க அலுவலக பணிகளை நீங்க ஸ்பெஷலாக ஏதாவது விஷயத்தை செய்து கொடுத்து மற்றவங்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு உத்தியோக பணிகள் இன்னைக்கு வேற லெவலில் நல்ல சாதகமான சூழல் அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. மற்றவங்க உங்களை வந்து ஒரு மையப்புள்ளியாக வைத்து உங்களை ரோல் மாடலாக எடுத்து செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலமாக உருவாகுங்க. ஆனாலும் நீங்கள் எந்த விதமான தேவையில்லாத வதந்திகள், கிசுகிசுகள்லாம் நீங்க மாட்டாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதையெல்லாம் நீங்க தவிர்த்து விட கொஞ்சம் அலர்ட்டாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. அற்புதமான ஒரு நாள். நீங்கள் திருமணமானவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை துணை கூட உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் நீங்க பேசி தீர்க்க முடியுங்க. ஸோ கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் எது இருந்தாலும் சரிங்க, உங்க வாழ்க்கை துணை கூட இன்னைக்கு உட்காந்து பேசுங்க. உங்க கருத்து வேறுபாடுகளை களைவதற்கான நல்ல நேரம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா இப்போ நீங்க பேசுனீங்கன்னா கூட உங்களுக்கு நல்ல ஒரு இல்லற வாழ்க்கையை சிறப்பாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க.
அதனால நீங்க கண்டிப்பாக பேச்சுவார்த்தைகளை நடத்த தவறாதீங்க. முடிந்த அளவுக்கு இரவு உணவை வந்து உங்க வாழ்க்கை துணை கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி நேரத்துல நீங்க மகிழ்ச்சியாக எந்த விஷயத்தையும் பேசாம நல்ல ருசியான உணவுகளை சமைத்து சாப்பிட்டு நல்ல ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு புரிதலை அதுக்கப்புறம் நீங்க ஏற்படுத்திக் கொள்ளலாம். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கையில உங்க வருங்காலத்துல சில பிரச்சனைகளையும் தவிர்க்க முடியுங்கிறத மறந்துடாதீங்க. இன்றைய தினம் உங்க வருங்காலத்திற்காக நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க திறமைகளை வெளிப்படுத்துங்க, திட்டம் போட்டு செயல்படுங்கள். இந்த தினம் அற்புதமான நல்ல சூழல் உங்களுக்கு இருக்குங்க. ஆனா எவ்வளவு வெற்றிகள் வந்தாலும் சரி, பணிவோடு நடந்துக்கிறது ரொம்ப அவசியம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு லைட் கிரீன் கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க, லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 6 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு உங்க பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் காரணமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. ஏன்னா உங்க பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடு எல்லாம் நீங்கக்கூடியதாகவும் சூப்பராக இருக்குங்க. மேலும் உங்களது திறமைகள் முழுமையாக வெளிப்படுத்த முடியும். எனவே நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்தி நல்ல சாதகமான சூழலையும் பாராட்டுகளையும் நல்ல மதிப்பையும் நீங்கள் உருவாக்கிக் கொள்ள உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலையெல்லாம் நீங்க ஈஸியாக செய்து முடித்துட்டு போயிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி சிறப்பான ஒரு ஆற்றல் மிக்க நபராக நீங்க காணப்படுவீங்க. மனதில் புது விதமான தேடல்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருக்குங்க. சில விதமான தேடல்கள் வந்து மனதிற்கு நிறைவே தராது. அதனால புதுசாக நிறைய விஷயங்களை யோசிக்கக்கூடிய ஒரு நாள். புதிய விஷயங்களை தேடி நீங்க இன்றைய தினம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் மிகுந்த நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு பணிவு அப்படின்றது கண்டிப்பாக வேண்டும். அனைவரிடம் நீங்கள் வந்து அன்போடு கனிவோடு நடந்துக்கங்க. கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்களிடம் கூட நீங்க கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லதுங்க. வேலையாட்களிடம் அனுசரித்து போவதன் மூலமாக நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றகரமான பாதையை உருவாக்கி கொள்ள முடியுங்கிறத மறந்துடாதீங்க. மேலும் உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகள் எல்லாத்தையுமே இப்பொழுது உங்களால் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். எனவே இந்த தினம் பொறுமையாக நிதானித்து உங்க தேவைகளுக்கான லிஸ்ட்டை போட்டு நீங்க அதை நோக்கி உழையுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வேண்டியது கிடைக்குங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.